அமைச்சரவையில் ஒரு அமைச்சர் கே நேரு இருக்காரு. அவருடைய துறையில் வந்து ஒரு 888 கோடி ஊழல் நடந்திருக்கிறதா இடி வந்து ஒரு ஃபைல் பண்ணிட்டு டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த கவர்மெண்ட் அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்களா?
சார், எடுக்கிறது கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜி மேலே வழக்கு இருந்துச்சு. செந்தில் பாலாஜி தப்பு செஞ்சுருக்காருன்னு பிரச்சாரம் பண்ணி அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கணும்னு பேசினார் ஸ்டாலின். திருப்பி அவர் திமுகவில் போய் சேர்ந்துட்டார். திமுகவில் சேர்ந்த பின்னாடி அவர்கிட்ட பணம் கொடுத்த ஆட்கள் வந்து பணம் வாங்கினதுமே நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் இவர் கோர்ட்டில் போட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கிட்டத்தட்ட 3000 பேத்துக்கு மேலே மனு போட்டு 3000 பேர்த்த விசாரிக்கிறது எப்போ, எத்தனை வருஷத்தில் கேஸ் முடிகிறது, அந்த நிலைமை அப்படி ஒரு இக்கட்டான நிலைமை உருவாக்கி கோர்ட்டே ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு, அதாவது கோர்ட்டினுடைய செயல்பாட்டை பிரேக் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி பண்ணாங்க. அதனால் இந்த கவர்மெண்ட் எது வேணால் பண்ணி நேருவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வந்து சிடி வந்து அவங்க அனுப்பியிருக்கிற லெட்டரில் வந்து கிளியராக சொல்லியிருக்கிறாங்க, இப்படி இன்னார் மூலிமா பணம் மாறி இருக்குது, இன்னார் மூலிமா அவாலா பணமாக போய் வந்திருக்குது அப்படின்னு எல்லா இதுவும் அவங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறதா சொல்லித்தான் போட்டிருக்கிறாங்களே தவிர பொத்தாம் பொதுவாக வழக்கு பதிவு பண்ணுன்னு சொல்லலை. அவங்க இடி வந்து சட்டப்பிரகாரம் உள்ளே வர்றதுக்கு இங்கே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. இவங்க வந்து எஃப்ஐஆர் போடாமல் இழுத்தடிச்சாங்கன்னா இடி என்ன பண்ண அடுத்தது கோர்ட்டில் போகும். பாருங்க, இந்த வகையான ஆதாரமெல்லாம் இருக்குது, ஆனாலும் இந்த அரசாங்கம் இந்த டிபார்ட்மெண்ட்டு வழக்கு பதிய மாட்டேங்குது, எஃப்ஐஆர் போட மாட்டேங்குது. அவங்க கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்குள்ளே தேர்தல் வந்தாலும் வந்துடும். அதுக்குள்ளே தேர்தல், ஏன்னா திமுக தள்ளி போகிறதுல அவங்களுக்கு ரொம்ப கலை, தள்ளி போட்டு நேருவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸ்டாலின் மேலே ஒருத்தர் வழக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி என் வீட்டை வந்து மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்கன்னு ஒரு சாஸ்திரி வந்து வழக்கு கொடுத்தாரு. உடனே ஸ்டாலின் வந்து தலைமறைவு தலைமறைவுன்னு பேப்பரில் போட்டாங்க. 4 நாள் கழிச்சு ஒரு போலீஸ் அலுவலகத்தில் வந்து நான் வந்துட்டேன், என்னை கைது பண்ணு கைது பண்ணுன்னு சொல்லி அப்படி பத்திரிகை நிருபர் முன்னாடி பண்ணார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த புகார் கொடுத்தவர் வாபஸ் வாங்கிட்டார். அவர்கிட்ட போய் நிருபர் கேட்டதுக்கு, நான் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிட்டேன், ஏன் வாபஸ் வாங்கினீங்க, எனக்கு பணம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டேன்னு சொன்னார். அதனால் அன்றைய கருணாநிதியிலேருந்து இன்றைய நேரு வரைக்கும் திமுக கோர்ட்டுக்கு போய் நிரபராதின்னு யாருமே வெளியில் வரல. இந்த இடையில வந்து காம்ப்ரமைசேஷன் பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணி அண்டர் கிரவுண்டு வேலை பார்த்து தான் அவங்க தப்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இதுலேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக அவ்வளோ சீக்கிரத்தில் சிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுக உறுப்பினர் கார்டு வச்சிருந்தவங்க ரொம்ப பேர் நீதிபதிகளாக இருக்கிறாங்க.